ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். அதாவது தந்தலை மலை அப்படிங்கிறது சாதாரண மலை இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் தந்தலை மலையில் வந்து பார்த்திங்கன்னா சைவம், வைணவம், சித்தர் மரபு இந்த மூன்று சக்திகளுமே ஒரே இடத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய அரிய ஆதியோக பூமி அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட்டு. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ சைவ மரபு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தந்தலை மலையில் முதல் ஆழமான ஆற்றலே இந்த சைவ மரபு தான். ஸோ சைவ மரபு அப்படின்னா சிவம் வந்துடுவார். ஸோ ஆதியோகி. அப்போ தந்தலை மலைக்கே வந்து பார்த்திங்கன்னா சிவ ஓம் அதிரும் மலை அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொன்னதற்கு காரணம் தான் இந்த சைவ மரபு. அதாவது மலையினுடைய அடிப்படை வடிவமே வந்து பார்த்திங்கன்னா லிங்க வடிவில் தான் இருக்கும். இது எப்படி வந்து நம்ம ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா, புவியியல் கட்டமைப்பே வந்து பார்த்திங்கன்னா சுயம்பு லிங்க வடிவம் போல் அமைஞ்சிருக்கும். உச்சியில் காணப்படக்கூடிய குகைகள் வந்து பார்த்திங்கன்னா யோகியனுடைய தியான பீடமாக இருக்குது. அதாவது சித்தர்கள் பயன்படுத்திய குகைகளில் மூலாதாரம், மணிப்பூரகம், ஆக்ஞா சக்கரம் போன்ற இந்த மாதிரி சின்னங்களை வந்து பார்த்திங்கன்னா பாறைகளை வந்து பார்க்கலாம். சிவசக்தி தியான எரிசக்தி. அதாவது தந்தலை மலையை வந்து சுத்தும் போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையில் வந்து குளிர்ச்சி ஏற்படும், மூச்சு வந்து தணிவாகும், மன அழுத்தம் வந்து குறையும். இதையெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணமே சைவரினுடைய ஆகாய வாயு சக்தி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ சைவ மரபு அப்படின்னு சொல்கிறதுக்கான அர்த்தம் வந்து இதுதான். வைணவ மரபு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விஷ்ணு வருவார். ஏன் விஷ்ணுவோட சக்தியுமே இங்கே இருக்குது அப்படின்னா, இது வந்து பலருக்கும் தெரியாத ஒரு பெரிய ரகசியம். அதாவது சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சகலத்தில் நாராயணன், நிஷ்கலத்தில் சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அகிலம் அதாவது உயிர்கள் உலகம், இது வந்து நாராயண சக்தி. அகண்டம் அப்படின்னா அனைத்தையும் தாண்டிய பரம்பொருள் தான் சிவசக்தி. ஸோ தந்தலை மலை வந்து பார்த்திங்கன்னா இந்த நாராயண சக்தி சிவசக்தி அப்படிங்கிற ரெண்டினுடைய சந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. விஷ்ணு வைணவ மரபு அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மலையில் வந்து பார்க்கக்கூடிய சங்கு வடிவ பாறைகள். ஸோ தந்தலை மலையில் சங்கு வடிவிலே பாறைகள் வந்து இருக்குது. அதாவது சங்கு சக்கரம் போல் அந்த பாறைகள் வந்து நிறைய இருக்குது. இது வந்து வைணவ தத்துவத்தின் சின்ன சக்தி அலை அப்படின்னு சொல்கிறாங்க. சிவம் இல்லா இடம் கிடையாது, நாராயணன் இல்லாத இடம் கிடையாது. இவை இரண்டுமே சேர்ந்த இடம்தான் தந்தலை மலை. அதனால இது இணைவு சக்தி தலம் அப்படின்னு சொல்லலாம். சித்தர் மரபுப்படி தந்தலை மலையின் உண்மையான மையம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தந்தலை மலை தான். அதாவது சித்தர்கள் அவர்களுடைய ஜீவ சமாதி மற்றும் தியான அஞ்சியை பயன்படுத்திய மலை. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தந்தலை மலையில் இருக்குது. ஸோ தந்தலை மலையில் வந்து யாரெல்லாம் புகழ்பெற்ற சித்தர்களாக இருந்தாங்க அப்படின்னா, போகர் சித்தர், அகத்தியர் சித்தர், அதுக்கப்புறமா கந்தர் அத்வைத சித்தர் மரபு, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை மலையில் ஜீவ சமாதி செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த மூன்று மரபுகளின் திசை சக்தி வந்து இங்கே தந்தலை மலையில் இணையுது. சித்தர்களின் கல் சின்னங்கள்னு பார்த்தீங்கன்னா குகையில் காணப்படக்கூடிய சின்னங்கள் சுப்பிரமணிய குண்டலினி குறியீடு இருக்கும். தாமரையினுடைய இதழ் வடிவங்கள் 6 இதழ், 8 இதழ், 16 இதழ் அந்த மாதிரி சின்னங்கள் இருக்கும். திரிகோணம் சக்கரம் அது இருக்கும். அது வந்து எதை குறிக்குதுன்னா சக்தியை குறிக்குது. வர்த்தனம் அப்படின்னு ஒரு சின்னம் இருக்குது, அது வந்து ஞானத்தை குறிக்கின்றது. இதெல்லாம் சித்தர்கள் இருக்கக்கூடிய அந்த குகையில் காணப்படக்கூடிய சின்னங்கள். அதனால தான் இவை அனைத்துமே சித்தர்கள் வந்து விட்டுட்டு போன யோக டீகோடிங் சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தந்தலை மலையை சித்தர்களின் பீடமாக அப்படி சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே மூன்று வகையான சக்திகள் வந்து மிக அதிகமாக இருக்கின்றது. வாயு சக்தி, இது வந்து தியானத்திற்கு உதவும். ஆகாய சக்தி, இது பிராணனை வந்து உயர்த்தும். அகந்த சக்தி, இது வந்து மனதை வந்து அமைதியாக்கும். ஸோ இந்த மூன்று மரபுகளும் ஏன் தந்தலை மலையில் இணைகிறது அப்படின்னா, அதுக்கு முக்கிய ரகசியம் சைவம் அப்படிங்கிற சக்தி, வைணவம் அப்படிங்கிற அந்த நிலைமையும் சமநிலையும், சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டையும் பயன்படுத்தக்கூடிய யோக மரபு. இதனால தான் தந்தலை அப்படிங்கிற பெயர். ஸோ தந்தும் அப்படின்னா தலைவர், லைனா இணைவு மையம்னு அர்த்தம். அதனால தான் தந்தலை அப்படின்னா சக்திகளின் தலைமை இணையும் மலை. ஸோ இப்போ நம்ம மூன்று சக்திகளின் சங்கமம் தான் தந்தலை மலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது சைவத்தின் அக்னி, வைணவத்தின் ஸ்திர சக்தி, சித்தர்களின் யோக சக்தி, இந்த மூன்றுமே சேர்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அரிய இடமா இருக்கக்கூடிய இந்த தந்தலை மலைக்கு நீங்கள் போங்க, அங்கே போய் தியானம் பண்ணுங்க. உங்கள் வேண்டுதலை வந்து மௌனமாக வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டிட்டு வாங்க. அங்கே போக அனைவருக்குமே மன நிம்மதி கிடைக்கும். உங்கள் பிரார்த்தனை விரைவில் நிறைவேறும். உங்களுடைய உடலும் மனமும் வந்து பார்த்திங்கன்னா சமநிலையாக இருக்கும். உங்களுக்கு குண்டலினி வந்து நிதானமாக இயக்கும். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குண்டலினி நான் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சீக்கிரமாக எழுப்பணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது கிடையாது. தந்தலை மலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நிதானமாக இயற்கையாகவே குண்டலினி வந்து எழும்பும் அப்படிங்கிறது தான் மெயினான கான்செப்ட். ஸோ அதனால தான் தந்தலை மலை வந்து தியானம் செய்கிறதுக்கு ஏற்ற மலை. பெண்களுக்கு மிக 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 ஏற்ற மலை அப்படின்னா தியானம் செய்வதற்கு தந்தலை மலை தான். ஸோ இது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ எல்லோரும் தந்தலை மலைக்கு போங்க. உங்கள் அனுபவத்தை வந்து எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். உங்கள் அனுபவத்தை வந்து நம்ம கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம நாளைக்கு இன்னொரு வேறு டாப்பிக்கில் வந்து மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.